கதை கூடு. கதை கேட்போமா? <laughs>
வணக்கம். தவறான முடிவு சிறுகதை. எழுதியவர் உமையாள் ராமகிருஷ்ணன். வாசிப்பவர் மணிமாலா மதியழகன். காலையிலிருந்து ஒரே கலவரம். எப்போதும் போல் ஐந்தரை மணிக்கு எழுந்தேன். எல்லாரும் தூங்கிக் கொண்டு இருந்தார்கள். பிரியாவும் ரூபனும் எப்போதும் வீட்டை ஒரு வழியாக்கி வைத்து விடுவார்கள். அதை தினமும் காலையில் ஒழுங்குபடுத்துவது என் முதல் வேலை. நான் தூங்கச் சென்ற பிறகு மற்றவர்கள் இரவு சாப்பிட்ட தட்டுகள், குவளைகள் யாவும் பேசினில் மண்டி கிடக்கும். அவற்றை சத்தம் வராமல் கழுவி வைப்பது என் அடுத்த வேலை. நான் எழுந்தவுடன் ஜானியும் என்னுடன் எழுந்துவிட்டது. அது என்னையே சுற்றி சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தது. ஆறு மணிக்கு வாக்கிங் போக வேண்டும். பள்ளிக்கு செல்லாமலே அதற்கு எப்படித்தான் மணிக்கணக்கு சரியாக தெரியுமோ தெரியவில்லை. சற்று நேரம் தாமதமாகிவிட்டால் கூட அதிகார தோரணையில் குரைக்க ஆரம்பித்துவிடும். அதனால் விறுவிறுவென்று வேலைகளை முடித்துவிட்டு பல் துலக்கி முகத்தை அலம்பிவிட்டு ஜானியை அவசர அவசரமாக வாக்கிங் அழைத்துச் செல்ல லீஷை தேடினேன். காணவில்லை. ரூபன் தான் எப்போதும் லீஷை எடுத்து விளையாடிவிட்டு எங்கேயாவது போட்டு விடுவான். எத்தனை முறை சொன்னாலும் எடுத்த இடத்தில் வைக்க மாட்டான். ஐந்து வயதாகியும் சொன்னதை கேட்க மாட்டேன் என்கிறானே. சோஃபாவிற்கு பின்னாடி கிடந்த லீஷை எடுத்து ஜானியின் கழுத்தில் மாட்டினேன். வெளி உலகை பார்க்க என்னை போலவே ஜானியும் ஆவலாக துள்ளி குதித்தது. சத்தமே இல்லாமல் கதவையும் கேட்டையும் சாத்தி பூட்டினேன். அடடே, மைலோ வாங்க வேண்டுமே. பிரியா எழுந்தவுடனே அதைத்தான் கேட்பாள். நேற்றிரவே வாங்கியிருக்கலாம். மைலோ இல்லை என்றால் வீடே ரெண்டாகிவிடும். வீட்டின் உள்ளே சென்று என் பர்ஸை எடுக்க வேண்டும். ஜானியை பார்த்தேன். அது தர தரவன என்னை இழுத்து கொண்டு இருந்தது. ரெண்டு நிமிஷம் கூடுறா, வந்துடுறேன் என்று ஜானியிடம் கெஞ்சி அனுமதி வாங்கினேன். ஜானியை மீண்டும் உள்ளே அழைத்துச் சென்றால் அது குரைக்கலாம். அதனால் லீஷை வெளியே கேட்டின் பிடியில் மாட்டிவிட்டு என் செருப்பை கழட்டி தூரமாக கடாசிவிட்டு பூட்டை திறந்து உள்ளே ஓடினேன். அறைக்குள் சென்று அமைதியாக பர்ஸை எடுக்கும் போதே ஜானி குரைக்கும் சத்தம் கேட்டது. ஐயோ, யாராவது எழுந்துவிடப் போகிறார்கள் என்று பதறினேன். பர்ஸை எடுத்தவுடன் சாவியை காணவில்லை. இங்கே தானே வைத்தேன். ஜானி மீண்டும் குரைத்தது. இருடா வந்துட்டேன் என்று மனதில் திட்டிக்கொண்டே சாவி கொத்தை கையில் எடுத்து வெளியே ஓடினேன். பார்த்தால் வாசலில் ஜானியை காணவில்லை. திரும்பி திரும்பி பார்த்தேன். எங்கேயும் காணவில்லை. ஓடிவிட்டதா? அடக்கடவுளே! கதவை சாத்திவிட்டு செருப்பை மாட்டிக்கொண்டு ஓடினேன். படிகளில் தான் கீழே போயிருக்க வேண்டும். தடதடவென படிகளில் தாவி ஓடினேன். படிகளின் கைப்பிடியின் வழி எட்டி பார்த்தபடி ஓடினேன். ஜானியின் லீஷ் அதன் பின்னால் இழுத்து கொண்டு போவதை பார்க்க முடிந்தது. சென்ற முறையும் ஜானி இப்படித்தான் ஏழு மாடிகள் இறங்கி ஓடியது. ஜானி ஸ்டாப், ஜானி வேட் என்று கத்திக்கொண்டே ஓடினேன். நல்ல வேளை லீஷ் படிகளில் வளைந்து வளைந்து போக தடையாக இருந்ததால் ஒரு வழியாக ஜானியை இரண்டாம் மாடியிலேயே பிடித்து விட்டேன்.
அங்கேயே உட்கார்ந்து என் மூச்சுக்காற்றையும் பிடித்தேன். ஜானி, ஏ ஏன் இப்படி ஓடுற? வெயிட் பண்ணத்தானே சொன்னேன் என்று ரெண்டு திட்டு திட்டினேன். ஜானி எந்த தவறும் செய்யாதது போல பார்த்தது. காணாம மட்டும் போயிருந்த முடிஞ்சது என்று கூறிவிட்டு எழுந்து நடக்க ஆரம்பித்தேன். ஜானி ஓடியதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சொன்னால் எனக்குத்தான் திட்டு விழும் என்ற முடிவுடன் மைலோ வாங்க அருகில் உள்ள இருபத்தி நான்கு மணி நேர ஷெங்ஷியாங் கடையை நோக்கி விரைந்தேன். ஜானியை அருகில் உள்ள மிதிவண்டி தடத்தில் கட்டிவிட்டு, இங்கே இரு, ஓடக்கூடாது தெரியுதா என்று கட்டளையிட்டேன். நடந்து வந்த களைப்பில் ஜானி தன் நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தது. கடைக்குள் சென்று மைலோவை எடுத்தேன். ஆறரை மணிக்கு பிரியாவை மைலோவுடன் எழுப்ப வேண்டும். காலை கலவரத்தில் என் கைபேசியை கொண்டு வர மறந்துவிட்டேனே. காசாளரிடம் பணத்தை கட்டும்போது அங்கு மணியை பார்த்தேன். ஆறரை ஆகிவிட்டது. மைலோவை வாக்கி வாங்கி கொண்டு ஜானியை இழுத்து கொண்டு வீட்டை நோக்கி விரைந்தேன். ஜானி தன் தோழன் மிராண்டாவை பார்த்துவிட்டு அதனிடம் செல்ல பாய்ந்தது. மிராண்டாவின் உரிமையாளர் என்னை பார்த்து ஹாய், குட் மார்னிங் என்று கனிவாக சொன்னார். மிராண்டா வாலை ஆட்டிக்கொண்டு வந்து அன்புடன் என் காலை நக்கியது. எனக்கும் ஆசைதான் மிராண்டாவை தடவி கொடுத்தபடி அன்பான அங்கிள் மிங்கிடம் அதிக நேரம் பேச வேண்டும் என்று. ஆனால் நான் வீட்டிற்கு சென்று பிரியாவை பள்ளிக்கு கிளப்ப வேண்டும். பின்னர் வீட்டு வேலைகளை செய்ய வேண்டும். சமையல் வேலைகளை தொடங்க வேண்டும். இந்த சமையல் வேலைக்கு ஒருவரை துணைக்கு வைத்தால் எவ்வளவு உதவியாக இருக்கும். இவ்வளவு வேலையையும் நான் ஒருத்தியே தனியே பார்க்க வேண்டியுள்ளது என்று யாரும் என்னிடம் கரிசனம் காட்டப்போவதில்லை. அதனால் அதை நினைத்தும் பயனில்லை என்று சிந்தித்தபடி விரைவாக வீட்டை சென்றடைந்தேன். வீட்டின் கதவு சாத்தியிருந்தது. ஆனால் உள்ளே ஒரே கூச்சல். எல்லாரும் விழித்து விட்டார்களா? என்ன ஆச்சு? காது கொடுத்து கேட்டேன். கதவு திறந்திருக்கு, யாராச்சும் உள்ள வந்திருந்தா? ஐயோ, ஜானியை தேட அவசரமாக ஓடிய போது நான் கதவை பூட்டவில்லையா? எல்லாரும் கோபமாக இருக்கிறார்கள். இப்போது கதவை திறப்பதா வேண்டாமா என்ற குழப்பம் அதிகரித்ததில் உடல் விடவிடத்தது. உள்ளே சத்தமும் அதிகரித்தது. போனையும் எடுக்க மாட்டேங்கிறா, கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கா?